உருட்டு டாஸ்க் பணப்பெட்டி ரெண்டாவது நாளா டாஸ்க் இன்னைக்கு நடந்துட்டு இருந்தது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 93. நேத்து வியானா வந்திருந்தாங்க இல்லையா, இன்னைக்கு பிரவீன் ராஜ் வந்திருந்தாரு, வாட்டர் மெலான் ஸ்டார் திவாகர் வந்திருந்தாரு. அது என்னமோ தெரியலங்க, வாட்டர் மெலான் ஸ்டாரும் வினோதும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இந்த தடவை கூட வினோத் தேவையில்லாம போய் வாலண்டியரா சண்டை போடுறாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா சபரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. வந்ததுல இருந்து சண்டை போட்டுட்டே இருக்காருங்க. அவரோட கேரக்டரே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அரோரா சொல்லிட்டு இருந்தாங்க, வியானா சொல்லிட்டு இருந்தாங்க. பிரவீன் ராஜ் வந்துட்டு கூட தேவையில்லாம அவர் அன்வான்ட் திங்ஸ் வந்து பேசிட்டு இருந்தாரு. மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி மத்தவங்க சரியே இல்லை, நீங்க வந்து ஹியூமனிட்டி பார்க்கல அப்படின்னு சொன்னதுக்கு உடனே வந்து அதை எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. எல்லாருமே இன்னைக்கு நைட்டு தூங்கும் போது வியானா வந்து யாரை கூட்டிட்டு போவாங்க, யாரை வந்து கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஒரு சஸ்பென்ஸாவே இன்னைக்கு நைட்டு நடந்துட்டு இருந்தது. இன்னும் யார் யார் வீட்டுக்கு இந்த வாரம் வெளியில இருந்து வர போறாங்க, வீட்டான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் யார் யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? வினோத் திவாகரை காயப்படுத்துற மாதிரி பேசினாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.